அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 13/8/2025ங்க, புதன்கிழமைங்க. நம்ம தமிழ்நாட்டிலைங்க தேங்காய் அப்படின்னாவே மக்கள் மனசில் முதல்ல வர்றது பொள்ளாச்சி. அட பொள்ளாச்சி தான் இப்போ தேங்காய் ஃபேமஸான ஏரியா, பொள்ளாச்சி இளநீர், இந்த மாதிரி தான் வந்து மக்கள் மனசில் பொள்ளாச்சி இடம்பெற்றிருக்குதுங்க. இன்றைக்குங்க பொள்ளாச்சியில் வந்து தேங்காய்ங்க, கொப்பரை, உரிமட்டை, தேங்காய் தொட்டி, இளநீர் இதெல்லாம் என்ன விலைக்கு போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா AQSE Group YouTube சேனலுங்க. யூடியூப்பில் AQSE குரூப்னு இருக்குங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டான்னு இருக்குங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் தினசரி கொடுக்குற விலை நிலவரங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்குங்க. வாங்க இப்போ விலைகளை பற்றி பார்க்கலாமுங்க. பொள்ளாச்சியிலிங்க பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா மட்டை உரிச்சதுங்க, குடுமையோடு இருக்குங்க. 500 கிராம் அதுக்கு மேலே இருக்கிற காயெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 61,000 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக 450 கிராம் வரைக்கும் இருக்கிற தேங்காய்கள் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. கருப்பு தேங்காய்ங்க நல்லா கசங்கள் போட்டு கருப்பு தேங்காய்ங்க மொட்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 64,000 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாங்க கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ களத்தில் வாங்குற ரேட்டுங்க 206 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உரிமட்டைங்க, நம்ம தேங்காய் மட்டை உரிச்சு போடுறோம்லங்க, அந்த உரிமட்டை பார்த்தீங்கன்னா பச்சை மட்டைங்க 1000 மட்டைக்கு வந்துங்க 2700 ரூபாங்க. அடுத்தபடியாங்க கசங்கள் போட்ட காய் கருப்பு காயோட மட்டை பார்த்தீங்கன்னா 1000 மட்டைக்கு 1900 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க. மேலுங்க நம்ம தேங்காய் தொட்டி இருக்குது இல்லைங்க, நம்ம வந்து களத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் கொப்பரை காய வச்சு எடுத்துகிட்டு தொட்டி போட்டிருப்பாங்க. அந்த தொட்டி அதிகபட்சமாக ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 29 ரூபாய்க்கு போகுதுங்க. நீங்கள் டன் அளவில் பார்த்தோம்னா ஒரு டன் வந்து 29,000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த தேங்காய் தொட்டி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எங்கே கொண்டு விற்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டுங்க. உங்கள் பகுதியிலே புரோக்கர் இருப்பாங்க, இல்லை ஏஜென்ட் இருப்பாங்க, அவங்கள போய் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஊரை பொறுத்துங்க, நீங்கள் வச்சுருக்கிற அளவை பொறுத்து தேங்காய் தொட்டி 15 ரூபாயிலிருந்து 25 ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்க. ஆனால் அசோசியேஷன் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 29 ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுக்கடுத்ததாங்க பச்சை இளநீருங்க. பச்சை இளநீர் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீர் அதிகபட்சமாக 42 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணுறாங்க. அடுத்ததாங்க ஆரஞ்சு இளநீருங்க. ஆரஞ்சு இளநீர் ஒரு இளநீர் பார்த்தீங்கன்னா 43 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணுறாங்க. இப்போ நம்ம சொல்லிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுவான விலை நிலவரங்க. இப்போ நீங்கள் விவசாயி வந்து உங்கள் கருத்துக்கள் கீழே சொல்லாங்க. உங்கள் தோப்பில் வந்து வியாபாரி வந்து என்ன விலைக்கு தேங்காய் எடுக்கிறாங்க, இல்லை கொப்பரை எவ்வளோக்கு வாங்குறாங்க, களத்தில் வந்து தேங்காய் தொட்டியில் என்ன விலைக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லுங்கள். யாராவது தொட்டி வாங்குறவங்க மட்டை வாங்குறவங்க இருந்தாலும் கீழே உங்கள் நம்பரை கான்டாக்ட் கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி நாங்கள் தொட்டி தேங்காயெல்லாம் வாங்குறோன்னு சொல்லி பதிவு பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து தொட்டி எங்கே விற்கிறேன்னு தெரியாமல் தடுமாறிட்டு இருக்கிறாங்க. மேலுங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க யூடியூப்லிங்க. அப்போ தான் தினசரி நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு உடனடியாக சேருங்க. நம்ம சேனலில் தேங்காய்ங்க, வாழைக்காய், மக்காச்சோளம், கொப்பரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலக்கடலைங்க, எள்ளு, இதுக்கு உண்டான எல்லா விளைநிலங்களும் உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து அரசு கொள்முதல் நிலையத்தில் நடக்கிற விலைகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனாலங்க இந்த வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாருமே இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரிஞ்ச விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.